பொங்கல் பரிசு தொகுப்பிற்காக மக்கள் யாரும் அலைய வேண்டாம் என்று கூறிய திமுக அரசு கொட்டும் மழையில் குடை பிடித்துக் கொண்டு மக்களை நிற்க வைத்த சம்பவம் தான் தற்போது விமர்சிக்கப்பட்டு வருகிறது. நாங்கள் சொல்வதை செய்ய மாட்டோம், அதுதான் திராவிட மாடல் என்று சமூக பக்கத்தில் விமர்சிக்கப்பட்டு வருகின்றனர். முதலில் பொங்கல் தொகுப்பில் பரிசு தொகை இல்லை என கூறப்பட்டது. பின்பு பரிசு தொகை வழங்கப்படும், டோக்கன்கள் வீட்டிற்கே வந்து கொண்டு வந்து தரப்படும் என கூறப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. சென்னை அயனாவரத்தில் ரயில்வே குடியிருப்பு அருகே உள்ள ரேஷன் கடையில் மக்கள் டோக்கன் வாங்குவதற்காக கொட்டும் மழையில் குடையை பிடித்து கொண்டு நிற்கும் வீடியோ பதிவானது இணையதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. இது குறித்து பொதுமக்கள் கூறுகையில், நேரில் வந்தால்தான் டோக்கன்கள் தருவோம் என கூறுகிறார்கள் என்று தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே தருகின்ற பரிசு தொகை ஆயிரம் ரூபாயும் திரும்பவும் மதுக்கடை ரூபத்தில் அரசிற்கே சேர்ந்துவிடும் என்றால் மழையில் நிற்கும் மக்களோ ஆயிரம் ரூபாயையும் கொண்டு போய் மருத்துவமனையில் கொடுத்து விடுவார்கள் போல என சமூக ஆர்வலர்கள் விமர்சித்து வருகின்றனர். எல்லாவற்றிலும் ஊழல் மலிந்து கிடப்பது போல் பொங்கல் பரிசு தொகுப்பிலும் ஊழல். முந்தைய ஆட்சியில் ஒரு குடும்பத்திற்கு வேஷ்டி சேலை என வழங்கப்பட்டது. தற்போது திமுக ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்தே ஒரு குடும்பத்திற்கு ஒரு சேலை அல்லது ஒரு வேட்டி தான் வழங்கப்படுகிறது. இது என்ன மாதிரியான அரசு என்று பொதுமக்கள் கேவலமாக கிழித்து வருகின்றனர். அதிலும் பல குடும்பங்களுக்கு இதுவும் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.